சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
நீங்கள் வீட்டில் சும்மா
மியூசிக் நான் படிக்கிறதில்ல, வீட்டை நான் சும்மா படிக்கிறது.
ம்.
படிக்கும்போது அம்மா சொல்லும், இது நல்லா வடிவா பாடுறியே, நீ உன்னையே வடிவா அழகா பாட. இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை.
ஏஜ் ஆஃபீஸெல்லாம் பெரிய லெவலுக்கு அந்த ஊருக்கே ஸ்கூலுக்கு இந்த ஏரியாக்கே தெரியும்.
ஆ,
நான் ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து ஆளை இந்த எங்களால்
அப்போ நீங்களும் படிப்பீங்க?
மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி.
சரி, அப்போ இதில் என்ன நிறைய சாதிக்கணும்னு ஆசை இருக்கா? என்ன ஆசை இருக்கு? கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி.
ஒரு வித்தியாசமான குரல் வளம், வித்தியாசமான ஒரு திறமை. இந்த தங்காவை யாராவது ஊக்குவிக்கலும்னு சொல்லி சொன்னால்
நான் இப்போ ஒரு வருஷமாக முயற்சி செஞ்சு இந்த புள்ள நல்லா பாடும் பாடும். இந்த பிள்ளை ஏஜி ஆஃபீஸால எல்லாம் வாழ்த்து தெரிவித்து யூடியூப்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா பாடுவா. அந்த முயற்சியிலையும் நான் பாட வச்சு இப்போ நல்லா பாடுறா. ஒருக்கா கேட்டு பாருங்க.
கட்டாயம் கேட்போமா? சரி வாங்க. ரைட், இதை வந்து நாங்கள் தனியாக ஒரு காணொலியாக எடுத்து போடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, இப்போ இதில் தங்காவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம். நல்லா படிப்பீங்களா? பாட்டு படிப்பீங்களா? சரி,
ஒன்று கையெடுங்க.
ஓகே. என்ன பாட்டு? சினிமா பாட்டு படிக்க போகிறீங்களா அல்லது சினிமா பாட்டா?
சினிமா பாட்டு.
சரி, அங்கே பார்த்து படிங்க. ஒரு ஒரு ஃபுல்லாக ஆண்டு தேவையில்லை, ஒரு அரைவாசி பார்ப்போம், பிள்ளைன்ற திறமையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புள்ளில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் எனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.
வாவ் வாவ், என்ன டேலண்டாவா, வேற லெவலா கெட்டிக்காரி.
ஏஜ் ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் யூடியூப்க்கெல்லாம் போட்டு விட்டாங்க.
ஆ
பெரிய ஒரு இது அது ஃபோன் இருக்கு, கட்டலில் ஃபோன் எடுத்துட்டு வாங்க, கட்டலுக்கு ஃபோன் எடுத்துட்டு வாங்க.
நல்ல நல்ல, நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல.
அந்த தலகாணி கடியில் இருக்குது. ஏஜ் ஆஃபீஸ்லாம் பெரிய லெவலுக்கு அந்த ஊருக்கே ஸ்கூலுக்கு இந்த ஏரியாக்கே தெரியும்.
ஆ
நான் ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து ஆளை இந்த எங்களால் ஐயோ எனக்கு குரல் வளம் இல்லை, நான் இல்லை, ஆனாலும் நான் ட்ரை பண்ணுவேன்.
அப்ப நீங்களும் படிப்பீங்க பாட்டு? ஆ ஆ வாக்கு நீங்க
இப்படி இப்படி படி, இப்படி படி, இப்படி படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பேன்.
ஆ
குரல் வளம் எனக்கு இல்லை. வயசு ஆளுக்கு என்னம்மா ரூமா எடுக்கிற மாதிரி இருக்கு நீங்கள் பாட இருக்க. நான் எப்படியோ இந்த மாதிரி படி, இப்படி படி, இப்படி படின்னு சொல்லி நிறைய இடத்துகளில் நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த சொல்லப்போனால் இங்கே ஒட்டி சுட்டான்லேருந்து இல்லை மாங்குளம் வரைக்கும் தெரியும்.
ஆ
எல்லா பள்ளிக்கூடத்துக்குமே பாடுறா.
அப்படியா? ஆ
அந்த பள்ளிக்கூடத்தில் எழுதி படித்த பாபா பாட்டு
மாணிக்கம்.
அதை படித்து காட்டு இருக்கா.
சரியா, அதையும் கேட்போம். சரி, அந்த பாட்டையும் படிங்க பார்ப்போம். ஓகே.
மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்னையற்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதிரீஸ்வதி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் முகநாயகி மோகனன் ரூபகி நான் மறை போற்றும் தேவினி, வானமர் கமுதே தேனருள் சிந்தும் காணமகோ கரி கல்யாணி அருள்வாய் நீ. இசை தரவாணி இங்கு வருவாய் நீ, லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
Wow wow wow, no word, சூப்பரா, வேற லெவல், சொல்ல வார்த்தை இல்லை. சரி சரி, தங்காக்கு என்ன பேர்?
ரஷ்மி.
ரஷ்மி. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழாம் ஆண்டு.
7ஆம் ஆண்டு. சரி, இப்போ இந்த குரல் வளம் என்ன பேர்? ஸ்கூலில் என்ன மியூசிக் படித்து உங்களுக்கு வந்ததா அல்லது நீங்கள் வீட்டில் சும்மா
மியூசிக் நான் படிக்கிறதில்ல, வீட்டை நான் சும்மா படிக்கிறது.
ம்
படிக்கும்போது அம்மா சொல்லும், இது நல்லா வடிவாக பாடுறியே, நீ உன்னையே வடிவா அழகாக பாட வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சான். அந்த நேரத்துலேருந்தே நான் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படியா?
ஓ,
எத்தனையாம் ஆண்டுலேருந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்க?
அஞ்சாம் ஆண்டு இருக்கும்.
அஞ்சாம் ஆண்டுலேருந்தே பாட ஆரம்பிச்சினீங்க. ஆ, அப்போ இந்த சரிகமப்பா அந்த இதெல்லாம் பார்த்துருக்குறீங்களா அம்மாட ஃபோனில்?
ஓ ஓ
அதில் மலைய குயிலை தெரியுமா?
ஓ.
என்ன பேர்? மலைய குயிலுன்னு சொல்லி இப்போ சரிகமப்பாவில் போய் கலக்கின உங்களை மாதிரி ஒரு தங்கா ஒரு ஆள் அசானி என்று சொல்லி.
அசானி
ஓ.
ரைட், தெரியுமா?
ம், தெரியும்.
அவட பாட்டெல்லாம் கேட்டிருக்கிறீங்களா?
கேட்டிருக்கேன்.
பாபா அந்த
அவாவும் அப்படித்தான். என்ன இப்போ அந்த மியூசிக்ன்றதை சங்கீதம்ன்றது அந்த ப்ராப்பராக படிக்க இல்லவா. ஆனால் அவ அந்த கேள்வி ஞானம் அந்த அப்படியே அப்போ உங்களை மாதிரி ஒரு கேள்வி ஞானம் அவாக்கும். இந்த கேள்வி ஞானத்தில் வந்து படித்து எல்லாற்ற மனதையும் வென்ற ஒரு ஆள். சரி, அப்படி உங்களுக்கும் ஒரு இது இருக்குது. நீங்கள் இன்னும் படிச்சீங்கன்னு சொன்னால் சங்கீதத்தை இன்னும் நல்லா முன்னுக்கு வரலாம்.
சங்கீதம் தான் இப்போ எடுக்கிறா.
சங்கீதம் எடுக்கிறா.
ம்.
ஆ சரி, அப்போ இதில் என்ன நிறைய சாதிக்கணும்னு ஆசை இருக்கா?
ஓ.
என்ன ஆசை இருக்குது?
படித்து.
படித்து நல்ல பெரிய ஒரு இதாக வரணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. ஆ, வீட்டில் அந்த படிக்கிறதுக்கான இப்போ உங்களுக்கு அந்த மெக்குகள், பாக்ஸுகள், ப்ளூடூத் பாக்ஸ் எல்லாம் இருக்கா?
இல்லை.
இல்லையா? அது இருந்தால் சந்தோஷமா?
ஓ.
ப்ராக்டிஸ் பண்ண ஆசையாக இருக்குமே என்ன?
ம்.
ம் சரி, நான் அது சம்மந்தமாக பிள்ளைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டுக்கு நான் யோசிக்கிறேன். சரியா?
சரி.
அந்த ராகத்தை ஒருக்கா படிச்சு காட்டு பாபா.
சரி, இன்னொரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க, கொஞ்சம் கிட்ட வா.
ஆ, அந்த ராகம் ராணு, அது என்ன ராகம்?
சரி, ஏதாவது ஒரு இப்போ உங்களோட நீங்கள் ஒரு வித்தியாசமான பாட்டுகள் இதில் வச்சுருப்பீங்க இப்போ.
அதான் ராகத்தை மட்டும் படிச்சு காட்டு.
ஆ,
ஆன்னு படிக்கிற அந்த ராகம்,
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன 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 இது சினிமா பா?
அந்த பாட்டு படி.
சூரியனும் பெக்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல.
ஆ ரைட்.
சூரியனும் பெக்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. இந்தா வாரான் இந்தா வாரான், காக்கி சட்டை காண்டா வாரான், காட்டெருது மேல வரான், கண்டவனை அடிக்க வரான், கனவை எல்லாம் பொசுக்க வரான், கள்ளம் அவனை பயப்படாதே, வெள்ளம் அவனை பயப்படாதே, ஆதி கொடியை பயப்படாதே.
Wow wow. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. வேற லெவலா செமையா இருந்தது அந்த ராகம், வேற லெவல் ஸ்பெஷலா இருந்தது. இன்னொரு பாட்டு ஏதாவது பிள்ளை கொண்டு குரல் மடைச்சிட்டாக்குமே என்ன? ஏதாவது வித்தியாசமான ராகத்தோட சின்ன வரி பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு ஆசையா இருக்கும். இதை பார்த்து இருக்க பிள்ளைன்ற திறமையை பார்த்து நானே மெய் சிலிர்த்து போனேன் உண்மையா.
நல்லா பாடுறாரு.
ஆ
நல்லா பாடு, இதை விட அழகான பாடும்.
அப்படியா? எனக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா நான் இது கேட்டு ஒரு ஆயத்தோட என்ன ஆயத்தத்தோட வந்து பிள்ளைக்கு திருப்பி ஒரு வடிவா ஃபுல்லாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போயிருக்கலாம். சரி, இன்னொரு பாட்டு.
என்ன பாட்டு இருக்கா அல்லது? ஆ சரி, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இங்கே பார்த்து படிங்க. ம்.
லா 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 லா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி போவுதம்மா, புதிதான ஆரம்பம், புதிதான ஆனந்தம், புதிதான ஆரம்பம், புதிதான ஆனந்தம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடலுண்டு நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன், சொல்லத்தான் என்னையும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள், மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவன் சந்நிதி காண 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 காண, சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
வாவ், சூப்பரா. சொல்ல வார்த்தை இல்லை, தங்கா வேறு லெவல். உண்மையில் வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த அம்மாட நிலைமை சம்பந்தமாக நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்பா இல்லை, அப்பா விட்டுட்டு போயிட்டே. தாய் இப்போ நிறைய விஷயங்கள் கதைச்சிருந்தோம். அப்போ நான் இந்த காணொலியை வந்து புரிம்பா தான் போகிறேன். அப்போ அவ கதைச்ச விஷயங்கள் உங்களுக்கு சில நேரம் இதில் தெரிஞ்சிருக்காது. எங்களோட யூடியூப்பை தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மேலதிகமான இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் தெரியும். நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அக்கா ஒரு இது ஒன்று காட்டியிருந்தவா, சேற்றில் வளர்ந்த செந்தாமரை என்று சொல்லி போட்டிருந்தவே அந்த ரைட், வேறு லெவல் வசனம். இந்த தங்காக்கு மிக பொருத்தம். ஒரு செந்தாமரை மாதிரி ஒரு வித்தியாசமான குரல் வளம், வித்தியாசமான ஒரு திறமை. இந்த தங்காவை யாராவது ஊக்குவிக்கலும்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அந்த தங்காவை வந்து அடுத்த கட்டம் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். அதே நேரம் மிக முக்கியமான வேண்டுகோள், தாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளீனிங் வேலை, அதே மாதிரி வீடுகளுக்கு போய் சின்ன சின்ன அந்த இப்படியான வேலைகள்லாம் செய்து இவையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நாளாந்தம் சாப்பிட்றதை கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். சொந்த வீடு கூட இல்லை, ஒரு காணி ஒன்று இப்போ யாரோ வந்து இவைக்கு தானம் செய்திருக்கோம். அப்போ அந்த காணிக்குள்ளே வந்து எங்களுக்கு அழகான வீடு எதுவுமே வேணாம், எங்களுக்கு ஒரு நாலு தடியை போட்டு ஒரு தகர கொட்டில் ரெண்டாலும் போட்டு தாங்கன்னு சொல்லித்தான் அந்த அக்கா கேட்டிருந்தவா. என்ன சொன்னால் மாதம் 5000 ரூபா வாடகை கொடுத்து ஒரு வீட்டில் இருக்கணும், அதே சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு நிலைமையில் இந்த குடும்பம், இந்த தங்கச்சின்ற அம்மா அவர் வாரீங்களா? இதில் இருக்கா பாருங்க. அவ கடைசி தங்கச்சி, வாதான் மூத்தவா, இவாதான் தாய். இப்போ சரியான கஷ்ட நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கணும். இவ இந்த நிலைமையை பார்த்து இந்த தங்கச்சியோட திறமைக்காக இந்த திறமையை ஊக்குவிக்கிற முகமாக வேண்டாலும் இவர்களுக்கான ஒரு அடிப்படை வாழ்வாதாரம்ன்றதை விட அடிப்படை அந்த ஒரு இருக்கிறதுக்கான ஒரு வசதி என்றாலும் ஏற்படுத்தி கொடுங்கன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை விட இந்த தங்கா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து மிக முக்கியமாக அந்த மேக் அது மாதிரி சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கர் அதுகள் இருந்தால் இந்த பிள்ளைக்கு வந்து இன்னும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருந்து பாருங்க, எந்த வித வசதிகள் அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இப்படி ஒரு திறமையை வாரதுன்றது வந்து சின்ன விஷயம் இல்லை. ஆனால் அந்த திறமையை வந்து நாங்கள் ஊக்குவிக்கணும். அதுக்கும் யாராவது உதவி செய்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தங்காக்கு வேறு ஏதாவது ஆசைகள் தேவைகள் இருக்கா? அது எதுவும் கிடைச்சா சந்தோஷம். என்ன அம்மா ஏதாவது இதில் கதைக்க போகிறீங்களா?
எங்களுக்கு ஒரு பழைய சைக்கிள் ஒன்று தந்தாலும் பெரிய உதவியாக இருக்கும். புதுசு தேவையில்லை எங்களுக்கு. பழைய சைக்கிள் எங்கேயாவது கிடைச்சாலும் எங்களுக்கு அதை வேண்டி தந்தால், யாரும் பாவிச்சது இருந்தால் வேண்டி தந்தாலும் பிள்ளைகளை ஏற்றி இறக்குறதுக்கு உதவியாக இருக்கும்.
சைக்கிளும் ஒன்று இல்லை, என்ன நடந்து தான் தெரியுது.
நடந்து தான் திரியிறான்.
சரி பார்ப்போம். ஓகே, அவர்களுடைய தேவை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இதில் உரையாடி இருக்கிறோம். அப்போ இந்த காணொலி இப்போ நான் வீடியோ எடுத்தோன்றிருக்கேன், இடையில வாக்கு இப்படி ஒரு திறமை இருக்குது, பாட்டு படிப்பான்னு சொல்லி தெரிய வந்தது. அப்போ அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு காணொலியை வந்து இடையில தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் சில நேரம் இந்த காணொலி. ஓகே, இந்த அம்மாட விஷயம் சம்பந்தமான காணொலி இன்னொரு செப்பரேட்டாக நாங்கள் எங்களோட தளத்தில் போடுவோம். இவை சம்பந்தமான மேலதிகமான தகவல் எதுவும் தேவைன்னு சொல்லி சொன்னால் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பை ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே.